வீட்டுமனை பட்டா வேண்டும். ஆதார் கார்டு ஓட்டுரிமையை திரும்ப கொடுத்து போராட்டம் நடத்தப்படும். மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் இஞ்சிப்பட்டி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில், எங்கள் பகுதியில் கிறிஸ்தவர் மற்றும் ஆதி திராவிட மக்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருபத்தி ஐந்து வருடங்களாக வசித்து வருகிறோம். நான்கு ஆண்டுகளாக பலமுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வீட்டுமனை பட்டா வேண்டி மனு அளித்து வந்துள்ளோம். ஆனால் இதுவரை எங்களுக்கு பட்டா வழங்கவில்லை. இனிமேலும் பட்டா வழங்காமல் காலம் தாழ்த்தி வந்தால் எங்களது ஆதார் மற்றும் ஓட்டு உரிமை அனைத்தையும் நாங்கள் அரசிடம் கொடுத்து போராட தயாராக உள்ளோம் என்று மனுவில் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் இச்சிப்பட்டி பஞ்சாயத்துலேருந்து வரோங்க. நாலஞ்சு வருஷமா வீட்டு மனை பட்டா கொடுக்குறோம்னு சொல்லி எங்களுக்கு இது நாள் வரைக்கும் எதுவுமே கொடுக்கலைங்க. நாங்கள் பல்லடம் வட்டங்க, இச்சிப்பட்டி தாலுக்காங்க. எங்களுக்கு இது நாள் வரைக்கும் எந்த இதுவுமே இல்லைங்க. அதனால எங்களுக்கு வந்து ஆதார் கார்டா எதுவுமே ஓட்டர் ஐடி எங்களுக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்லி நாங்கள் எல்லாமே கொடுக்க போகிறோங்க. இல்லை இது எங்களுக்கு இதில் தீர்வு கிடைக்கலைன்னா நாங்கள் மறியல் பண்ணுவோங்க. இது நாலஞ்சு வருஷமா நாங்கள் இங்கே நடையா நடந்துட்டு இருக்கிறோங்க. அதுக்கு உண்டான ரசீதும் கூட எங்கள் கையில் எல்லாத்துக்கிட்டயுமே இருக்குங்க. இது நாள் வரைக்கும் எந்த இதுவுமே எந்த இதுவுமே எங்களுக்கு இல்லைங்க.